Long French knot. எனக்கு என்னமோ தெரியல, இந்த French knot and long French knot மேலே அவ்வளோ ஒரு லவ்வு, லவ்வோ லவ்வு. ஆரிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்டிச் வந்துட்டு French knot and long French knot தான். யாருக்கு long French knot இல்லை French knot order வந்தாலும் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு எடுத்து பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே French knot and long French knot தான். இது அணுவோட ஆர்டராக இருந்தாலுமே வாண்டடாக நான் எடுத்து நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சுத்தமாகவே அந்த நேரத்தில் டைம் இல்லை. இருந்தாலுமே வந்து நான் ஃபுல்லாக இந்த ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தேன். அட்டகாசமான colour combination, pink colour and ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இந்த ப்ளவுஸ் வந்துருந்துச்சு. ஸோ பார்க்கவே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இடையில வந்துட்டு நேவி ப்ளூவில் French knot போட்டு தர சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ப்ளவுஸ் வந்துட்டு நான் ரொம்ப ஹெக்டிக்கான சுச்சுவேஷனில் போட்டேன், இருந்தாலும் ரொம்ப பிடிச்சி போட்டேன். அதே மாதிரி இந்த ப்ளவுஸுமே ரொம்ப அழகாக வந்திருந்தது. நெக்கு பாருங்கள் எவ்வளோ டீப் அண்டு ப்ராடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே எனக்கு அது போட போட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபைனல் அவுட்புட் பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் விட வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். கஸ்டமருக்குமே இந்த ஒர்க் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு. ப்ளவுஸ் ஒர்க் பண்ணும்போது அக்கா நான் வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு நானும் சொன்னேன். சரி பாப்பா ப்ளவுஸ் ஒர்க் பண்ணுறதை மட்டும் வீடியோ எடுன்னு சொல்லியிருந்தேன். பட் அவளுக்கு என் மேலே என்ன கோவமோ தெரியல, தலையில் இருக்கிற வெள்ளை முடியெல்லாம் சேர்த்து வீடியோ எடுத்து வச்சுட்டா. ஸோ நானும் வயசானா வரத்தானே செய்யும்னு கேஷுவலாக விட்டுட்டேன்.